இந்த வாழ்க்கையில நாம ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்கள், கஷ்ட நஷ்டங்கள், இது எல்லாமே நாம தாய் வயிற்றுக்குள்ள கருவா புகுந்த அன்றைக்கே கடவுள் எழுதி அனுப்பிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பிராரத்தம்னு பேர், பிராரத்த கண்மம் என்று பெயர். இதுதான் அவனுடைய பிராப்தங்கிறோம். பிள்ளை பள்ளிக்கூடம் போறான், நல்லா தாங்க படிக்கிறான், காலையும் படிக்கிறான், சாயந்தரம் படிக்கிறான், டெஸ்ட்லாம் எழுதுறான், ஆனாலும் மார்க் ஒன்றும் வரல, வேலை ஒன்றும் கிடைக்க மாட்டேதுன்னா அவனுக்கு அதுதான் பிராப்தங்கிறோம்ல. அந்த பிராப்தங்கிறது தான் பிரார்த்த கண்மம், அதுதான் தலையெழுத்துன்னு பேர். சாமி எழுதி போட்டதை தவிர்த்து வேற ஒன்றும் இங்கே புதுசாக நடக்க போறது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த பாடலை சொல்லுகிறார். பேரு இழவு இன்பமொடு பிணிமூப்பு சாக்காடு என்னும் ஆறும் உன் கருவுட்பட்டதுன்னார். பேரு என்பது நாம அனுபவிக்கக்கூடிய நன்மைகள், சந்தோஷமான விஷயங்கள். பேரு என்றால் பெறுவது. திருமணம் எப்போ நடக்கணும், கல்யாணம் எப்போ நடக்கணும், என்ன வேலைக்கு போகணும், ஏது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் இன்ப அனுபவங்கள்லாம் பேரு கிடைப்பதுன்னார். இழவுன்னா நம்மகிட்ட இருந்து போயிடுறது, அது நல்லதோ அல்லது கெட்டதோ நம்மகிட்ட இருந்து எப்போது அது போகணுங்கிறது. உடமையா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் சரி, அது இழவு. பேரு இழவு. இன்பம், இன்பம்ங்கிறது ரெண்டுத்தினாலையும் கிடைக்கும். சில பொருட்களை பெற்றதுனால இன்பம் இருக்கும், சில பொருட்களை இழந்ததுனால இன்பம் இருக்கும். ரொம்ப ஒரு நோயா இருந்தது, ரொம்ப நாளா என் கூடவே இருந்துச்சு, அது இப்போ இல்லாமல் போயிட்டுங்க அழுவாங்க யாராவது, சந்தோஷமா இருப்போம், அப்பா நோய் வீணா போயிடுச்சுப்பான்னு சந்தோஷமா தான் இருப்பாங்க. அப்போ இன்பம் என்பது பெறுவது மூலமாகவும் இருக்கும், இழப்பது மூலமாகவும் இருக்கும். அதனால இப்ப பேருனால இன்பம் தானே, திரும்ப ஏன் இன்பத்தை சொல்றாருன்னு கேட்கக்கூடாது. அதுக்காக சொல்லுகின்றேன். அழகா ஔவையார் சொன்னாங்க, உடன்பிறந்தா சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா, உடன்பிறந்தே கொல்லும் வியாதி, உடன்பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அப்படின்னாங்க. நம்ம கூடவே ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நம்ம கூட பிறந்தாங்க, அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா இப்படி இருக்காங்கிறதுக்காக ஒருத்தவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கூடவே ஃப்ரெண்டா இருக்கிறாங்க, சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க நமக்கு நல்லவங்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்கிறார். உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்று இருக்க வேண்டாம், அவங்களுக்காக நல்லதே செய்யாதுன்னு சொல்லல, அவங்கள நம்பிட்டே வாழாத அப்படிங்கிறார். உடன் பிறந்தே கொல்லும் வியாதின்னு. வியாதி நம்ம உடம்பு கூடயே தான் இருந்துச்சு, அது கொல்லும். ஆனா மருந்து எங்கேயோ யாரோ தயார் பண்றான், நம்ம தெரியாதவன், நம்ம கூடவா இருந்துச்சு, அதுதான் நமக்கு உதவி பண்ணுது. உதாரணம் காட்டுறாங்க அப்படி. உடன்பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அது சொல்ல வந்தேன். அப்போ எதுக்கு சொல்ல வந்தேன், சிலது இழக்கிறதுனால கூட நமக்கு இன்பம் இருக்கலாம், சிலது பெறுவதனால இன்பம் இருக்கலாம். அப்படி பேரு இழவு இன்பமோடு பிணி அப்படின்னாங்க. பிணினா நோய், நமக்கு என்ன நோய் வரணும், இந்த நோய் எப்போ குணமாகணும், இதெல்லாம் இருக்கு. மூப்பு, வயசு எப்போ ஆகணும். வயசானது சில பேர் பார்த்தா ரொம்ப யங்கா இருப்பாங்க, ஆனால் வயசான தோட்டத்தில் இருப்பாங்க. சில பேர் வயசு பார்த்தீங்கன்னா 50 60 இருக்கும், பார்த்தா ஏன்னா வயசு எனக்கு 50 இருக்கு, 50 வயசு உங்களுக்கு ஆகுதுன்னு கேட்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்க்க முடியும். இதெல்லாம் அவங்க அவங்களுடைய கண்மத்தை பொறுத்து தான் அப்படிங்கிறார். இன்பமோடு பிணி மூப்பு சாக்காடு, எப்போ கடைசியில் போய் சேர போகிறோம் அப்படிங்கிறது கூட இங்கே எழுதி வச்சுட்டார் சாமி. அது எப்போ அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே எழுதிட்டாருனார். பிணி மூப்பு சாக்காடு என்னும் ஆறும் கருவுட்பட்டது.
சரி, பிராரப்தம்னு எழுதியிருக்கிறாருங்கிறார். இதுதான் ஏன்ற வினை அப்படின்னு சாஸ்திரம் பேசுகிறது. ஏன்ற வினை உடலோடு ஏகும், இடையேறும் வினை தோன்றில் அருளே சுடும். உடல் இருக்கிற வரைக்கும் அது அனுபவிக்கணும். இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் அதை நம்ம அனுபவிச்சுதான் ஆக வேண்டும். அவ்விதி அனுபவத்தால், இப்ப இங்க நம்ம அனுபவிக்கிறது பூரா எதனால? ஏற்கனவே விதிக்கப்பட்டதுனால என்ற அர்த்தம். அப்ப இப்ப என்ன பண்ணலாம்? ஒழுங்கா இனி வரக்கூடிய பிறவிக்கு நல்லதை சேர்த்து வச்சுக்கலாம் இல்லையா? நம்ம சேர்த்து வைக்கிறோம், பின்னாடி இருந்தா நாம சந்தோஷமா இருக்கணுங்கிறது காசு பணத்தை சேர்க்கிறோம், பேங்க்ல போடுறோம், அதான் நம்மளால செய்ய முடியுது. அதுவும் செய்யறது இல்லை பாதி பேருன்னு வச்சுக்கோங்க. இங்கே வாங்கி இங்கேயே ஃபோன் ஊதி விட்டு போயிடுறோம் காசு பணத்தெல்லாம். ஒன்றும் சேமிக்கிற மாதிரி தெரியல. ஆனால் சேமிக்கணும். இனி வரக்கூடிய காலத்துல நம்ம இன்றைக்கு செய்வது தான் நாளைக்கு பயனா விளையும் அப்படிங்கிறது இது மூலம் தெரியுது இல்லையா? இப்ப இங்க அனுபவிக்கிறது போன ஜென்மத்திலேயே அதுக்கு முன்னாடி உள்ள ஜென்மங்களே செய்ததுக்கு காரணம்னா, இனி வருவதற்குரியதை நம்ம இங்க செஞ்சிட முடியுது இல்ல. இனி வரக்கூடிய பிறவி எப்படி இருக்கணுங்கிறத இங்க தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்தை சாமி நமக்கு இன்னைக்கு கத்துக் கொடுத்துட்டார். அதை சொல்ல வர்றார். தேறு நீ, தேறு நீ, ஒழுங்கா புரிஞ்சு நடந்துக்கோ, யோசிப்பார். இனி செய்கண்மம், இனி இந்த உலகத்துல நீ செய்யக்கூடிய நல்லதோ கெட்டதோ அடுத்த பிறவிக்கு காரணமாக அமையும் என்பதை புரிந்து கொள் என்று காட்டுகின்றார். இதுக்கு ஒரு உதாரணமும் பின்னாடி சொன்னாங்க அப்பர் சாமி. வச்ச பொருள் நமக்கு ஆகும் என்று எண்ணி நமச்சிவாய செம்பொழிந்தேன், அணித்தில்லை அம்பலத்துள் ஆடுகின்ற பிச்சன் பிறப்பிலி பேர் நந்தி உந்தியின் மேல் அசைத்தகச்சின் அழகு கண்டால் பெண்ணை கண் கொண்டு காண்பதென்னே அப்படின்னார். அப்படி வச்ச பொருள் எப்படி இந்த உலகத்தில் நாம சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பொருள் நாளைக்கு சந்தோஷமாக நமக்கு வாழ்வதற்கு உதவியாக இருக்கும் நினைக்கிறோமோ, அதே மாதிரி அடுத்த பிறவி நமக்கு நல்லதாக இருக்கணும். அல்லது பிறவியே வராம அடுத்த பிறவிக்கு நல்லது செய்யறதுங்கிறத விட அடுத்த பிறவியே இல்லாம பண்றது ரொம்ப நல்லது. அதுக்குரிய காரியத்தை பண்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்றோம். அதெல்லாம் தேரினி இனி செய்கண்மும் மேல் உடல் சேரும் அப்படின்னு சொல்லுகின்றார். இப்படி அந்த உலகாயதனுக்கு காண்பித்து கொடுக்கின்றார். சரிதானே? இந்த பாட்டு விளங்குச்சா? இனி அடுத்த பாட்டுக்கு போறோம். அதுக்குள்ள சாப்பாடு வந்து.